Hello friends, welcome to R K All Designs. First பார்க்க போகிற இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா இதனுடைய தோடு வந்து பூ மாடல், தொங்கலில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சலங்கை மாதிரி ஒரு டிசைன் ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்க போகிற எல்லா டிசைனுமே நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் தான். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணி இதனோட ரேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா கம்மல் தொங்கல் தனியாக இல்லாமல் எல்லாமே அப்படியே செட்டாகவே இருக்குது. கம்மலுக்கு கீழே வந்து மூணு செயின் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே சின்ன சின்ன பால்ஸ் மூணு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் கம்மல்லாம் நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஹார்டின் ஷேப்பில் கம்மல், கீழே வந்து தொங்கலுக்கு வந்து கொடை ஷேப்பில் தொங்கலும், அதுக்கு கீழே சலங்கை ஷேப்பில் உங்களுக்கு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஹார்டின் ஷேப் நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு ஸ்டோனும் இருக்குது. பார்க்க ரொம்பவே லுக்காக இருக்குது. இந்த நியூ மாடல் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா கம்மலுக்கு கீழே ரெண்டு செயினும் அதுக்கு கீழே ரெண்டு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங் வந்து பால்ஸ் இருக்குது. கம்மல் வந்து ஃப்ளவர் மாடலில் இருக்குது. இந்த earrings உம் நல்ல ஒரு வித்தியாசமான மாடலில் இருக்குது. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணி விலை தெரிஞ்சுக்கலாம். இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா சின்ன கம்மல் டிசைன். இதனுடைய கம்மலை நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. மூணு செயின் கீழே குட்டி பால் அப்படின்னு சொல்லிட்டு ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. இந்த கம்மல் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கறனால போட்டிங்கன்னா நல்லா பார்வையாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ஹார்டின் ஷேப் டிசைன்லேயே இது இருக்குது. ஆனால் இது வந்து டைமண்ட் மாடல். இந்த டிசைன்லேயும் சென்டரில் ஸ்டோன் இருக்குது. கீழே கொடை மாடல், அதுக்கு கீழே முத்துமணியை ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிற எல்லா கம்மலுமே திருகாணி டைப்பு தான். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணி இதனுடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்த டிசைன் தான். ஆனால் இதில் சென்டரில் ரோஸ் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோன் இருக்கிறதுனால இந்த கம்மல் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா பார்வையாகவே இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணி நீங்கள் விலை தெரிஞ்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசமான மாடலில் இருக்குது. கம்மலில் க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா மூணு செயின் கொடுத்து அதில் ஒரு லீஃப் மாடலில் ஹேங்கிங் கொடுத்துருக்குறாங்க. இதோட டிசைன் வித்தியாசமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாருமே என்ன மாடல் இது அப்படின்ட்டு பார்ப்பாங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணி நீங்கள் ரேட் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப் மாடல். இந்த ஹார்டின் ஷேப்பில் நிறைய டிசைன் பண்ணியிருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோனும் வச்சுருக்காங்க. இதோட ஹேங்கிங் வந்து குட்டி பால் கொடுத்துருக்குறாங்க. இந்த earrings உம் ஒரு வித்தியாசமான மாடலாக தான் இருக்குது. இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். இந்த earrings உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணி ரேட் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கம்மல் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மயில் கம்மல். இது ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. கம்மலில் ஒயிட் அண்ட் ரெட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ட்ராப் மாடல். இந்த கம்மல் ரொம்பவே நல்லாயிருக்கு. போட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணி இதோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் இருக்க டிசைன் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சின்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இல்லை விலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணலாம். இந்த டிசைனோட நம்பரை நீங்கள் சொல்லி கேட்கலாம். இல்லை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். CASH ON DELIVERY இப்போ அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். கூடிய சீக்கிரம் நீங்கள் இந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் மீஷோவில் கூட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். மீஷோ லிங்க்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு டிசைனோட வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.